ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து சீதாராமுவின் போன வீடியோவில் பார்ட்டு டூ பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்ட்டு த்ரீ பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் கேட்குறேன். நம்ம கதையை பார்க்கும்போது கொஞ்சம் தள்ளி விடாமல் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நீங்கள் தள்ளி விடாமல் பார்த்தீங்கன்னா தான் எல்லாருக்கும் கொண்டு யூடியூப் கொண்டு சேர்க்கும். என்னுடைய அன்பான வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க. சரி, இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாமா? போன வீடியோ வந்து சீதா கஷ்டப்பட்டு வீடு கட்டிய கிரக கிரக பிரவேசத்தை பார்த்தோம். சீதா அப்புறம் மறுநாளே வாடகை வீட்டிலேருந்து எல்லா பொருளையும் காலி பண்ணிட்டு வந்து புது வீட்டுக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தாச்சு. சீதாவுக்கு ஒரு மன நிறைவு, நம்ம சொந்த வீட்டில் இருக்கோம், இனி நம்மளை யாரும் கை நீட்டி வெளியில் போகணுன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கையும் கூடுதலாகிடுச்சு. எல்லாம் சீதாவின் முயற்சி மட்டும்தான். சீதா வந்து எப்போதுமே யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாள். நம்ம உழைக்கணும், நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கணும், அந்த நம்பிக்கையே கொண்டு வந்தான். கொண்டு வரும்போது குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தாங்க. பெரிய பொண்ணுக்கு பதிமூணு வயசு வயசாயிருச்சு. அந்த பொண்ணு புது வீட்டுக்கு போன புதுசுலே அந்த பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா. பெரிய பொண்ணாகனோடனே அப்புறம் சீதா போய் அவங்களோட அப்பாட்ட போய் சொன்னான், பொண்ணு பெரிய பொண்ணாயிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னான். சரிம்மா சரிம்மா நாங்கள் குழந்தைக்கு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சொந்த பந்தெல்லாம் நாங்கள் கூட்டிக்கிட்டு வரோம், நீயும் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிடு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு சமையல் வேலை எல்லாம் சமையல் ஆள் வச்சு சீதாவே எல்லாம் ரெடி பண்ணா. குழந்தைய ஒரு இடத்துல வச்சுட்டு எல்லாம் ஒரே ஊர் தான், அம்மா அப்பா எல்லாம் ஒரே ஊராக தான் இருந்தாங்க. அதனால் கூட அண்ணன் தம்பி எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பார்த்தாங்க. சாயந்தரமாச்சு குழந்தைக்கு பெரிய பொண்ணாகணுன்னு அவங்க மேளம் மேளம் அடித்து தாய் மாமா எல்லோரும், அவங்களுக்கு ரெண்டு, சீதாவுக்கு வந்து ரெண்டு தம்பி இருக்காங்க, தாய் மாமா ரெண்டு அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, எல்லோரும் ஒன்றா வந்தாங்க. வந்து க குழந்தைக்கு பெரிய பொண்ணாக ஆன குழந்தைக்கு எல்லோரும் வந்து குழந்தைய குளிப்பாட்டி புது ட்ரெஸ் போட்டு சொந்த பந்தம்லாம் எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணினாங்க. என்னதான் குழந்த பெரிய பொண்ணாக ஆன சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாத்தையும் தன்னை நம்ம மட்டுமே எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு இதாக இருக்கேங்கிற ஒரு வேதனை கொஞ்சம். வெளியில் சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே அழுது குமரிக்கிட்ட ஒரு குமரல் இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன செய்ய, அவளுடைய சூழ்நிலை அது. சீதாவுக்கு அப்புறம்.
சீதாவுக்கு அப்புறம் வந்து வீடு கட்டின கடன் ஒரு பக்கம் வட்டிக்கு வாங்கினது, அப்புறம் பெரிய பொண்ணாக ஆகின ஒரு அதுவும் செலவானது, எல்லாம் கடன் கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து கடன் அடைச்சிக்கிட்டு இருந்தான். இதை பெரிய பொண்ணு வந்து பெரிய பொண்ணு வந்து கொஞ்சம் விவரமாக அம்மா படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூலுக்கு போயெல்லாம் அம்மா ஞாபகம் மட்டும்தான் வரும். அம்மா என்ன பண்ணுறாங்களோ, சாப்பிட்டாங்களா தெரில, வேலை பார்த்தாங்களா தெரில, இந்த மைண்ட்லேயே இருந்துச்சு. பெரிய பொண்ணு ஏழாவது படிச்சுக்கிட்டு இருந்தா. படிக்கும்போது மைண்டு ஃபுல்லாகவே வீட்டில் தான் இருக்கும். அப்புறம் பெரிய பொண்ணு வந்து ஏழாவது படிச்சுக்கிட்டு இருந்தா. பெரிய பொண்ணு, நான் ஸ்கூலுக்கு போகலம்மா, நான் உங்கள் கூட இருந்து நான் வேலை பார்க்குறேன், உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கேன் அப்படின்ட்டு பெரிய பொண்ணு சொல்லிட்டா. அம்மா எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, பெரிய பொண்ணு கேட்கல. ஸ்கூலில் இருந்தும் வந்து சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. சின்ன பொண்ணு படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே கொஞ்சமாக அப்படியே வீடு கட்டின கடன்லாம் அடைச்சாங்க. அப்புறம் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிடுச்சா ஆயிட்டா. பெரிய பொண்ணு ஆகினோடனே அப்புறமா அதே மாதிரி அப்பா வீட்டில் போய் சொல்லி அதையும் நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. அன்னைக்கு நைட்டு ராமு நல்ல போதை போதையில் வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணுக்கு வந்து அப்பான்னா கொஞ்சம் பயம். அவங்க பாட்டி வீட்டுக்கு ஓடிடுவா, நைட்டுன்னா பாட்டி வீட்டுக்கு போயிடுவா. சின்ன பொண்ணு வந்து அம்மா கூட தான் இருப்பாள். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து அப்பா அவங்க அப்பா இணைஞ்சிட்டாங்க. குடிச்சிட்டு வந்து குழந்தைய வெளியில் கொண்டு விட்டுட்டாங்க. பெரிய பொண்ணாக ஆன அன்னைக்கு விட்டோடனே அம்மாவுக்கு கோவம் தாங்க முடியலை சீதாவுக்கு. அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போய் போலீஸில் போய் சொல்லிட்டாங்க, என்னால் தாங்க முடியலை வேதனை, என் பிள்ளையில வச்சுட்டு என்னால் வளர்க்க முடியலை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு, என் கணவர் ரொம்ப கஷ்டப்படுத்துறான்னு சொல்லியாச்சு. சொன்னோன்னே அவங்களும் கண்டித்து வைக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோடனே இனி மீதி உள்ள கதையை வந்து நம்ம பார்ட்டு நாலில் பார்ப்போம். பார்ட்டு த்ரீ இது, பார்ட்டு நாலில் பார்ப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.